உலகில் வாழும் மனிதா, உந்தன் பாவ வாழ்வில் விடுதலை வேண்டுமா? நித்திய ஜீவன் தரும் கர்த்தரேசுவை நம்பி விசுவாசம் வைத்தே மகிழ்வாய். இந்த பூவுலகில் வாழும் மனிதா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள், தேவன் நீதிமானுடைய சந்ததியாரோடே இருக்கிறாரே என்று நாம் வாசிக்கிறோம். இன்றும் கூட ஒரு சிலர் கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் எங்களுக்கு கடவுள் தேவையில்லை என்று சொல்லுகிறவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தேவனுக்கு பயப்படும் மனிதர்களை துன்புறுத்தி அதனாலே ஆனந்தமடைபவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் செல்வந்தவர்களாகவும் பலவான்களாகவும் இருக்கக்கூடும். ஆனாலும் அவர்கள் மிகவும் பயப்படுகிற மனிதர்களாக இருப்பார்கள். ஏனெனில் தேவன் நீதிமான்களோடு இருக்கிறார் என்று அவர்கள் அறிந்துள்ளனர். 2000 வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தபோது தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டபடி அவருக்கு இம்மானுவேல் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். 2000 வருஷங்களுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகில் பாலகனாய் பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள், ஞானிகள் எருசலேமுக்கு வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்டபோது ஏரோது ராஜாவும் சகல ஜனங்களும் கலங்கினார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஏரோது எவ்வளவாய் கலங்கினான் என்றால், எருசலேமிலும் அதை சுற்றிலும் இருக்கிற பகுதிகளிலும் உள்ள 2 வயதிற்குட்பட்ட ஆண் பிள்ளைகள் அனைவரையும் கொல்லும்படியாக அவன் உத்தரவு போட்டான். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஏரோது ராஜாவின் கைக்கு தப்புவிக்கப்பட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் ஸ்நானகன் கூறும்போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தமது வருகையை குறித்து இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தேன் என்று கூறினார். துன்மார்க்கருக்காகவே வந்தார். ஆனால் அவர்களுக்கு தங்கள் கெட்ட நடக்கைகளை விட்டு மனம் திரும்பி அவரண்டை வர விருப்பமில்லாததால் அவரை எதிர்த்தனர். அவர் தமக்கு நியமிக்கப்பட்ட வேளை வந்தபோது மனுக்குலத்தின் பாவபாரம் யாவற்றையும் சுமந்து சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்தார். 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார். அவரில் அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைப்பதன் மூலமாக ஒருவன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நீதிமான் ஆகிறான். நீங்களும் நீதிமானாக விரும்புகிறீர்களா? தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. நன்றி. ஆமேன்.